தலை சுற்றுக்கு ஒரு எளிய சித்த மருந்து. தேவையான பொருட்கள்: தோல் நீக்கிய இஞ்சி 5 கிராம், மல்லி 5 கிராம், ஜீரகம் 5 கிராம், சிறுபயறு 5 கிராம், சர்க்கரை 5 கிராம், கருப்பு உலர்ந்த திராட்சை 5 கிராம். இந்த எல்லா மருந்துகளையும் ஒன்றிரண்டாக தட்டி ஒரு மண் பானையில் போட்டு 600 மில்லி தண்ணீர் வைத்து அதை 150 மில்லியாக வற்ற காய்க்க வேண்டும். இந்த மருந்தை பெரும்பாலும் நாம் இரவு நேரங்களில் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். விடியற்காலையில் 4 மணி அளவில், அதற்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மருந்தை நாம் எழும்போது குடி.